ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to Matters Collection YouTube channel. நம்ம forest guard with driving licence எக்ஸாமோட answer key பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து Batch 2 exam எழுதியவங்களோட answer key தான் வந்து இந்த வீடியோ நம்ம மெயினாக பார்க்க போகிறது. இதில் வந்து 10/12/2018 மதியம் தேர்வு எழுதி வந்தவங்க தான் வந்து Batch 2ல் வருவாங்க. ஸோ இதில் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் போயிடுவோம். ஒரு நீர் சூழ்நிலை மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு என்ற கேள்விக்கு வந்து குளம் அப்படின்ற ஆன்சர்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பெருங்குடல், ஆறு, குளம் இந்த மூணுத்தில் எது நீங்கள் வந்து ஆன்சராக பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, குழந்தைக்கு முதல் தவணை போலியோ வழி வாய் சொட்டு மருந்து எப்பொழுது கொடுக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு தவறுதலாக 14வது வாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து சரியான ஆன்சர் வந்து மாற்றி 15 நாட்கள் அப்படின்னு மாற்றிருக்காங்க. தேர்டு கொஸ்டின் என்னென்னா, டேஸ் நாள் சம இரவு பகல் நாளாகும் என்ற கேள்விக்கு மார்ச் 21 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் மார்ச் 21 அல்லது செப்டம்பர் 23 ரெண்டுத்துல நீங்கள் எது வந்து கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் எப்படி தப்பாச்சுன்னா, இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மாற்றும் பொழுது மொழி பிரிவில்லாத தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது எதுன்ற கொஸ்டின்ஸ்க்கு வந்து மும்பை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு சரியான ஆன்சரை மாற்றி அகமதாபாத் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஆன்சரை மாற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் அகமதாபாத் நீங்கள் வந்து மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ்க்கு மார்க் இருக்குது. அதே மாதிரி பல்வான் ராய் மோட்ரா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்ற கேள்விக்கு வந்து 1956 அப்படின்ற வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து கொஸ்டின்ஸில் எரர் இருக்க சொல்லிட்டு நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் கேள்விக்கு வந்து எந்த ஒரு ஆன்சர் நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கேள்வி என்னென்னா, இந்தியாவில் டேஷ் குடியுரிமை முறை பின்பற்றப்படுகிறது. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இல்லையா, இது தவறான ஆன்சர் என்று. ஏன்னா இரட்டை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ ஆன்சர் வந்து ஒற்றை அப்படின்றது சரியான ஆன்சராக மாற்றிருக்காங்க. சட்டமாக ஆளுமை புரிய வேண்டும் என்ற நூலை எழுதியவர் யார் இல்லை? ஸோ இந்த கொஸ்டின்ஸுக்கு வந்து அவங்க வந்து ரூஷே அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ சரியான ஆன்சர் என்னென்னா அரிஸ்டாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஆன்சராக மாற்றிருக்காங்க. எட்டாவது கேள்வி என்னென்னா, இது வந்து பாருங்கள் மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க ஆன்சர் வந்து 4 சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சரியான ஆன்சர் என்ன 2 ஓகேங்களா. ஸோ மல்டிப்ளிகேஷன் பண்ணும்பொழுது நமக்கு வந்து 2 தான் வந்து சரியான ஆன்சராக வரும் இந்த கேள்விக்கு. ஸோ இந்த கேள்வியோட மொத்தம் வந்து 8 கேள்வி வந்து தவறுதலாக இருக்கிறதாக சொல்லி மாற்றிருக்காங்க இந்த செகண்ட் பேட்சில். ஸோ நம்ம தேர்ட் பேட்ச் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.